இது சாப்பிட சுவையானதாக இருக்கும். ஏய், பொருள்கள் எங்கே?
வீட்டில் உள்ள அனைத்து தூசிகளையும் துடைக்க வேண்டும்.
பாட்டி,
என்ன நடைபெறுகிறது? நாங்கள் குட்டி விக்கியிடம் ஓட வேண்டும்.
ஆமா, அப்படின்னா என்ன கத்தல் அக்கா?
விக்கி, நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன். என்ன ஒரு அழகான கேக் செய்தேன். அது ஒரு சைரன் தான். சமையல்காரர், நான் நினைக்கிறேன் யாராவது பசிக்கிறது.
சுவையான விஷயங்கள் எங்கே? எனக்கு மிகவும் பசிக்கிறது. ஒரு சமையல் சவால்.
ஐ நண்பர்களே, இது நடந்தே போனது. எங்கள் சிறிய விக்கிக்கு இப்போது என்ன வேண்டும்? பார்ப்போம்.
எனக்கு பான்கேக்ஸ் வேண்டும்.
அது எளிது. எல்லோரும் உங்களுக்கு சுவையான பன்றிக்கேரிகள் செய்வார்கள். அனைவரும் தயாரா? போகலாம். நான் ஏற்கனவே துவங்கிவிட்டேன். நான் உங்களுக்கு காட்டுகிறேன். ஓ ஆம், இதை தொழில்முறை என்பார்கள்.
சரி, எனக்கும் ஏற்கனவே ஒரு குளிர்ச்சியான யோசனை வந்துவிட்டது. எனது விருப்பமான செல்லப்பிராணியான ஸ்பார்க்கை வரைய நான் கருப்பு தோசை மாவு தேவை. இவை அவனுடைய காதுகள். மறக்காமல் புள்ளிகளை பற்றி சொல்லவும். அடுத்ததாக எல்லாவற்றும் வெள்ளை நிறத்தில் ஓவியம் செய்து முடிக்க வேண்டும். சரி, எனது பான்கேக் கலை ஒழுங்கு பார்த்து திருப்ப தயாராக இருக்கிறது. ஓ, இது அழகாக உள்ளது பாட்டி. அதுதான் எனது சிறந்த நண்பன். ஓ, வாங்க பாட்டி.
என்னிடம் அதைவிட எளிதானது கிடைத்துவிட்டது. இந்த அனைத்து வண்ணக்கலவை எனக்கு புரியல.
நான் சில பொன்னிறமான பாரம்பரிய பான்கேக்ஸ் செய்கிறேன்.
உங்களுக்கு காட்டுகிறேன். நேராக ஒரு தட்டில்.
நான் நிறைய தந்திரங்களை அறிவேன். ஓ ஜில், என் பான் கேக் பிடித்துக் கொண்டாயா? இது விக்கிக்காக. ஓ, நீ அதை கெடுத்துக் கொண்டாய். சரி, முடிச்சுடு. நான் புதியதாக செய்வேன்.
அட அருமை! சற்று வெண்ணெய் மற்றும் மேபிள் சர்க்கரை, சிறிது இனிப்பு. இது மிகவும் ருசியாக இருக்கிறது.
அது அற்புதம் பாட்டி. அப்படியே சாப்பிடணும்.
நீங்கள் ஏற்கனவே ஒன்றை தின்று விட்டீர்கள். சமையலாளர், இதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
நான் இரண்டு வயதில் இருக்கும்போது இவற்றை படைத்தேன். ஆஹா, இப்போது யாரையும் ஆச்சரியப்படுத்த முடியாது. என் பதிப்பை சரிபார்ப்போம். சரியா? இந்த யூஜேஜ்வலமான வண்ணமயமான கரடி வடிவிலான பான் கேக்குகள், கொஞ்சம் பால் மற்றும் பெரிஜாம். மேலும் அதை சீரியல் போல் சாப்பிடலாம். ஒரு மாஸ்டர் பீஸ்.
ஆமாம், எனது சிறப்பு பொருட்கள் இறுதியாக இங்கு வந்துவிட்டன. அது என்ன? ஓ, நாய் வடிவில் ஒரு அழகான பன் கேக். அதனை சுவைக்க வேண்டும். வாவ், சுவையும் மழலையும் கொண்டது. நம்ம கீழே உள்ளது என்ன? அடி, பாதி வண்ணமயமான பான் கேக். சுவையாக இருக்கிறது. இது அருமையாக இருக்கிறது. என் கலெக்ஷன்ஜின் பால் மீசை. அடுத்தது என்ன? அவை பாட்டியின் சிறப்பு பான் கேக். அது எனக்கு பிடிக்கும். விரைவில் அதை பருக வேண்டும். ருசியானது. பாட்டியின் பகேடுகள் சிறந்தவை. அதுதான் வெற்றியாளர்.
பாட்டிக்கு வாழ்த்துக்கள். அடுத்ததற்கு போவையாம். நண்பர்களே, பெண் குழந்தை ஏற்கனவே ஓர் ஓவியம் வரைந்து விட்டாள். ஓஹோ, அது ஐஸ்கிரீம். எல்லோரும் தயாராக இருக்கிறார்கள். போவையாம் நண்பர்களே. பாட்டி, இந்த முறை எதனால் எங்களை ஆச்சரியப்படுத்துவீர்கள்?
என் கைவசம் அற்புதமான ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் சமையல் குறிப்பு ஒன்று இருக்கு. காய்கறி ஸ்ட்ராபெரிகள் வேணும். அவைகளை நறுக்கி ஒரு பானில் போடுங்க. அடுத்தது சர்க்கரை சேர்க்கணும். பெருட்சியமானது. மாடல் பாயனை அணைக்கும். இதையெல்லாம் கலக்கலாம். மற்றும் நமக்கு ஸ்ட்ராபெர்ரி ஜாம் உள்ளது. ஓ ஜில், சின்னம்மா, நீ சற்று கவனமாக இருக்கணும். ஜில், நான்கு இரண்டா இருக்க வேண்டும் என்றேன். அற்புதமாக உள்ளது. ஜாம் ரெடி. பாத்திரத்தில் வைக்கிறேன்.
அது அருமையாக மாறியது. நான் என்ன வகை ஐஸ்கிரீம் செய்வேன்? கோசு, மல்லி. அது அருவருப்பு. ஐயோ, மன்னிக்கவும், அதை செய்ய நான் நினைக்கவில்லை. எனக்கு காய்கறிகள் பிடிக்காது. எனக்கு நூடலா பிடிக்கும். நான் முதலில் அதை சோதித்து பார்க்க வேண்டும். ஆஹா, இது ருசியாக இருக்கிறது. எனக்கு இன்னும் வேண்டும். உலகத்தில் உள்ள எல்லாமே நுடல்லாவால் செய்யப்படவில்லை என்றால் எப்படி?
மற்றும் நான் எனது ஐஸ்கிரீமை தொடரப் போகின்றேன். எனக்கு பால் வேண்டும், சில ஸ்ட்ராபெரி ஜாம் மற்றும் எல்லாவற்றையும் கலந்து இதோ கண்டெய்னரில் இட்டு ஃப்ரீசருக்கு. என்னிடம் ஒரு சிறியது இருக்கிறது. அருமை.
ரெண்டுக்கும் அதிகமான மாற்று கருத்துக்களை வைக்கின்ற ஒரு சிறிய ஃப்ரீசருக்கு மாறாக என்னிடம் இன்னும் சுவாரஸ்யமானது இருக்கிறது. ஒரு பாறை நிமிடங்களில் எல்லாவற்றையும் உறைய வைக்கும் ஃப்ரீசர். எனக்கு ரெண்டு கிண்டர் முட்டைகள் தேவை. ஆச்சரியவாலைட்கள். ஆஹா, என்ன கிடைக்கப் போகிறதோ? ஒரு அழகான பூனைக்குட்டி. ஆமாம், அது தனது கண்களை திறக்கவும் மூடவும் செய்கிறது. சரி, அவள் ஆக்கிரமிக்கப்பட்டு விட்டாள். இப்போது நாம் பாதுகாப்பாக தொடரலாம். சமையல். ஆம், சின்ன விக்கி இதை பார்த்து மகிழ்வான். இதற்கு முன்பு இது போன்றதை அவள் சுவைக்கவில்லை. இப்போது நாம் இதை பிசைந்து ஒரு அழகான கோப்பையில் வைக்கிறோம்.
வாவ் எனச் சொல்ல வைக்கும் விஷயம் நீக்கைமும் காலமானது விட்டு போய் உள்ளது. ஆனால் அது எனக்கு உண்டு. மேலும் கொஞ்சம் கிராமல் சிரப் முடிந்தது.
ஆஹா, எனது ஐஸ்கிரீம் இதுவரை உறைந்து விட்டது. சில ஸ்கூப் எடுத்து அவற்றை அழகான தட்டில் வைக்கலாம். எவ்வளவு இரசாயனமற்ற ருசியானது. ஜில், உன்னுடையது எப்படி?
ஒரே ஐஸ்கிரீம். ஓ, நான் எல்லா நடலாவையும் சாப்பிட்டு விட்டேன். சரி, நாம் பால் எடுத்துக்கொள்ளலாம். அதை நடலா ஜாரில் ஊற்றி அனைத்தையும் மூடி குலுக்குக குலுக்குக குலுக்குக. சரி, இப்போது எல்லாவற்றையும் விரைவில் உறைய வைக்க சிறிய குறுகிய தூரத்தில் தூவுகின்ற ஸ்ப்ரே வேண்டும். ஏனெனில் நேரமில்லாமல் போய்விடுகிறது. சரி குழந்தை, அதை சுவைக்க வேண்டிய நேரம்.
வாங்க.
வாவ், நீங்கள் உண்மையில் ஐஸ்கிரீம் செய்தீர்கள். வாவ், இது மிகவும் விசித்திரமாக தெரிகிறது.
ஓ
ஆம், இது மிகவும் ருசியானது. அருமையாக இருக்கிறது.
அருமை.
அடுத்தது யாது? வாவ், இது இளஞ்சிவப்பு. என்னால் இதை விரும்பாமல் இருக்க முடியாது. எனது பிடித்த நிறம். மேலும் இது சிறப்பாக சுவையே. இதில் என்ன இருக்கிறது? நூடலா. இது மிகவும் குளிர்ச்சியானதாக உள்ளது. சாக்லேட் ஐஸ்கிரீம் எனது பிடித்தது. ஆனால் வெற்றியாளர் எவரா? செஃப் நினைவு.
ஓ, இறுதியாக ஹா, கிடைச்சதா?
எல்லாரும் வருங்க. விக்கியிடமிருந்தே இன்னொரு வரைவு படம் வந்துள்ளது. பார்ப்போம். குழந்தை, இப்போது நீ என்ன விரும்புகிறாய்?
எனக்கு ஒரு மில்க் ஷேக் வேண்டும்.
நமது ஆண்கள் இதை சரியாக கவனிக்க முடியும் என நான் நினைக்கிறேன். தொடங்குவோம்.
என் ஷேக் ஐஸ்கிரீம் தேவைப்படும். ஐஸ்கிரீம் இல்லாம மில்க் ஷேக் எது? நிறைய நிறைய மற்றும் நிறைய. சற்று பால். நல்லாகவே இருக்கிறது. இது மில்க் ஷேக் அல்லவா? நன்றாக உள்ளது. நான் சில பூச்செடி பேஸ்ட் சாப்பிட போகிறேன். இது மிக நல்லது. ஆமாம், இன்னும் கொஞ்சம். இப்போது அதை கலந்து விடுவோம்.
அடடா, நீ நீ மியூல் பர மூடலையா? இப்போ எல்லாம் மில்க் ஷேக் ஆகிடும்.
நீங்கள் இதற்காக எதுவும் எதிர்பார்க்கவில்லை என்று நினைக்கவில்லை. இதோ ஒரு துடைக்குட்டை. உங்கள் முகங்களை துடைக்க வேண்டும். மன்னிக்கவும் பாட்டி, அது நிகழ வேண்டும் என்று நான் நினைக்கவில்லை. சரி, காக்டெயில் தயாராக உள்ளது. அதனால் அதை குவித்து அலங்கரிக்கலாம். இது எனக்கு பிடித்த பகுதி.
எனக்கு கிரீம் மற்றும் சிரப் வேண்டும். அருமை.
நாம் சில கியாக்கள் செய்யலாம். எனக்கிடம் நர்ட்ஸ் இருக்கு. ஓ ஆமா, கொஞ்சம் மர்ஷ்மெல்லோக்கள். ஓ, அது மிகவும் சிறந்தது. நான் முடிஞ்சிட்டேன்.
ஓ, மன்னிக்கவும்.
வாங்கலாம்.
எனக்கு எனது ஷேக்கிற்கு சாக்லேட் ஐஸ்கிரீம் தேவைப்படும். ஒரு ஸ்கூப் கிண்ணத்தில் சேர்த்து அதன் மேல் நேயாய் கலந்து விடுகிறேன். சுவைந்ததுக்காக ஒரு வாழைப்பழம் சேர்க்கலாம்.
Say.
Oops, அப்படியா? நான் ஆட்டி போட்டுட்டேன். நன்றி ஜில். இப்போது நாங்கள் இதெல்லாம் கலக்க போகிறோம். அதை மிகவும் வேகமாக கலக்க வேண்டியிருக்கிறது. முடிந்து விட்டது என்னுடைய நண்பர்களே. ஓ, இது தயார். அது கடினமாக இருந்தது. இப்போது இதை எல்லாவற்றையும் ஒரு கோப்பையில் ஊற்றப் போகிறோம். நானே அதை செய்திருக்கிறேன், நீங்கள் பார்க்கலாம். சிறிது விப்டு கிரீம் மற்றும் ஒரு ஸ்டிரா அன்புடன் செய்யப்பட்டது.
இப்போது என் பணி. நான் அதனை விரைவாக செய்கிறேன். எனது ஷேக்கிற்கு ஒரு ஐஸ்கிரீம் ஸ்கூப் மட்டும் வேண்டும். அதுவே போதும் என்று நினைக்கிறேன். கொஞ்சம் பால், அதுவும் முக்கியமாக ஓரியோக்கள். எல்லாம் ஒரு பாத்திரத்திலிட்டு இயந்திரத்திற்கு அனுப்புகிறேன். இது ஒரு சிறப்பு, ஒரு நல்லது. அதையெல்லாம் கலக்குகிறேன். மற்றும் ஒரு சாக்லேட் முட்டை, ஏனென்றால் என் பனிக்குடி அதில் பரிமாறப் போகிறேன். மேல் பகுதியை நீக்குகிறேன். சரி, எல்லாம் தயாராகிவிட்டது என்று நினைக்கிறேன். இப்போது சம்பந்தப்படுத்தப்பட்ட கிரீம் கண்டிப்பாக, மற்றும் ஒரு ஸ்னிக்கர்ஸ் சாக்லேட். ஓ, நான் அதை விரும்புகிறேன். அதை கொண்டு என் ஷேக்கும் மேல் தோலில் துருவுகிறேன். இப்போது நான் எல்லாம் தயார்.
டாடா. சரி, எப்படி அழகாக இருக்கிறதே.
ஆமா.
இதையுடன் முயற்சிக்கலாம். ஆஹா, சுவையாக இருக்கிறதே. இது மிகவும் பாலாக இருக்கிறது. மேலும் சில மார்ஷ்மெல்லோக்கள் உள்ளன. ருசியாக உள்ளது.
அதிசயமாக.
சரி, அடுத்து என்ன? ஓ பாட்டி, அது நீங்க தான்.
ஓ.
சுவை எப்படி? அருமை.
சூப்பர்.
மற்றும் கடைசியானது. அடடா, அது உடைந்து போய்விட்டது.
Say.
ஏற்கனவே நான் ஜில்லுக்கு வெற்றி கொடுக்கிறேன். ஏ, நான் இறுதியாக வென்றேன்.